ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுடன் நெருக்கமாக, மிக நெருக்கமாக நிற்கும் செம்மர கடத்தல் மன்னன் மிளகாய் பொடி வெங்கடேசன். annamalai யால் வந்த ஆபத்து, அலறும் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள். இதை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் விரிவாக பேச இருக்கின்றோம். செம்மர கடத்தல் மன்னன் மட்டுமில்லைங்க, ரவுடி, பல்வேறு கட்ட பஞ்சாயத்து செய்திருக்கிறார் என்று ஏராளமான வழக்குகள் இவர் மீது தமிழ்நாட்டிலும் இருக்கிறது, ஆந்திராவிலும் இருக்கிறது. அந்த செம்மர கடத்தல் மன்னன் மிளகாய்ப்பொடி வெங்கடேசனை தமிழ்நாடு காவல்துறை கைது செய்திருக்கிறது. என்னடான்னு பார்த்தா இவர் அமித்ஷாவோட மிக நெருக்கமாக இருக்கிறார். அமித்ஷாவுக்கும் இந்த செம்மர கடத்தல் மன்னனுக்கும் என்ன தொடர்பு? அதை நம்ம பேசணும்ல, கேட்கணும்ல. annamalai யோடு மிக நெருக்கமாக இருக்கிறார். அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களோடு மிக நெருக்கமாக இருக்கிறார். எல்லா புகைப்படங்களும் இப்பொழுது வெளியாக இருக்கிறது. சோ இந்த எல்லா புகைப்படத்தையும் நான் உங்களுக்கு இப்ப காட்ட போறேன். இப்ப பாஜக வகை தொகையாக மாட்டி இருக்கிறது யாரால? இந்த annamalai யால பாஜக வகை தொகையா மாட்டி இருக்கிறது. அனைத்தையும் புகைப்பட ஆதாரங்களுடன் இந்த வீடியோவில் நாம் பேச இருக்கின்றோம், பார்க்க இருக்கின்றோம். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள். யார் அந்த ஜி? அதை தான் நம்ம இன்னைக்கு கேட்க போறோம். இந்த ஜி, நமஸ்தே ஜி அப்படிம்பாங்களே, அவங்க வந்து ஒரே ஜி தான். G G C C C C தான் அது. யார் அந்த ஜி அப்படின்னு இப்ப நம்ம கேட்கணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த போட்டோஸ் ஒன் பை ஒன்னா காட்டுப்பா தம்பி. முதல்ல இப்ப பாருங்க, இது யாரு தெரியுதா? அமித்ஷா அவர்கள். அமித்ஷா உங்களுக்கு தெரியும். பக்கத்துல இருக்கிறாரு ஒருத்தர், அமித்ஷாவுக்கு மிக நெருக்கமாக பக்கத்துல இருக்காரா, இவர் பேர் தான் மிளகாய் பொடி வெங்கடேசன். ரைட்டா? இந்த மிளகாய் பொடி வெங்கடேசன் இப்ப யாரு என்ன உங்களுக்கு நான் சொல்றேன். இப்போ வந்து ஒன்னு ஒன்னா பாருங்க. இப்ப அடுத்த போட்டோ, இவர் அமித்ஷாவோட நெருக்கமா இருக்கிறாரா? இப்ப annamalai பாருங்க. annamalai அப்படியே ஆற தழுவி கட்டி பிடிச்சு நிப்பாரு பாருங்க போட்டோல. பாத்தீங்களா? annamalai க்கும் இந்த மிளகாய் பொடி வெங்கடேசனுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருப்பதாக நமக்கு வந்து தகவல்கள் கிடைக்கின்றன. அந்த புகைப்பட ஆதாரங்களும் நமக்கு இருக்குது. அது மாதிரி டாக்டர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜனை அவர் சந்தித்திருக்கிறார், சிபி ராதாகிருஷ்ணனை சந்திச்சிருக்கிறார். எல்லா போட்டோயும் காட்டிட்டியாப்பா. இந்த மாதிரி பாஜக மிக நெருக்கமாக இருக்கிறார். இவர் பாஜக சார் யாராவது போயிருப்பாங்க, போட்டோ எடுத்திருப்பாங்க சார், அது அல்ல. இவர் பாஜகவினுடைய ஓபிசி பிரிவினுடைய மாநில பொறுப்பிலும் மாநில தலைமை பொறுப்பில் இருந்தார். இப்ப இந்த நம்ம தமிழ்நாடு அரசு அவரை கைது பண்ணிருக்கு, காவல்துறை கைது பண்ணிருக்கு. கைது பண்ணியவுடன் இப்ப அவர் வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு? விடுவிக்கப்பட்டிருக்கிறார். ஆனா இப்ப கைது செய்யற வரைக்கும், முந்தா நாள் வரைக்கும் இவர் யாரு? பாஜகவினுடைய மாநில தலைமை பொறுப்பை வகித்த ஒருவர். ரைட். இப்ப இவர் யார் இந்த மிளகாய் பொடி வெங்கடேசன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து பர்மாக்காரருங்க. பர்மாவில இருந்து இங்க வர்றாங்க. எங்க சென்னைக்கு வர்றாங்க. சென்னையில ரெட் ஹில்ஸ் பக்கம், செங்குன்றம் பக்கம் இவங்க வந்து குடியேறாங்க. குடியேறி அங்க இருக்கிறாரு. அங்க இருக்கும்போது இவரும் இவருடைய தாயாரும் சேர்ந்து மிளகாய் பொடி வியாபாரம் பண்றாங்க, வணிகம். அதுல இவருக்கு வந்து மிளகாய் பொடி வெங்கடேசன் அப்படின்னு பேர் வருது. அடைமொழி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர் வரும். அந்த மாதிரி இவருக்கு மிளகாய் பொடி வெங்கடேசன் அப்படின்னு பேர் வந்துருச்சு. இப்போ இப்படியே இருந்தா எப்படி முன்னேறதுன்னு ஒரு படத்துல சொல்லுவார்ல விவேக், நானே என் சொந்த முயற்சியில் ரவுடியாகி முன்னேறினேங்கிற மாதிரி இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, சில சில அடிதடி வழக்குகள், கட்ட பஞ்சாயத்து இப்படின்னு டெவலப் ஆகுறார். இப்படியே டெவலப் ஆகும்போது இவருக்கு ஆந்திராவில் இருக்கக்கூடியவர்களோடு சில தொடர்பு ஏற்படுகிறது. ஆந்திராவுல செம்மர கடத்தல், நம்ம ரியல் புஷ்பா அப்படிங்கிறாங்க இவரை. எங்க ஆந்திராவுல வந்து இவருக்கு பேர் ரியல் புஷ்பா. யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம மிளகாப்பொடி வெங்கடேசன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு செம்மர கடத்தல். இந்த செம்மர கடத்தல் மீது இதெல்லாம் நான் இட்டுக்கட்டி பேசல, எல்லாம் வழக்கு இருக்குது. ஆந்திராவில் வழக்கு இருக்கிறது, இவர் மீது ஏராளமான வழக்குகள் இருக்கின்றன. ரைட்டா? ஆந்திராவிலும் இப்போ இவ்வளவு வழக்கு இருக்குது. ஆந்திராவுல இவர் என்ன பண்றாங்க, ஆந்திர போலீஸும் இவரை தேடுது. 2014ஆம் ஆண்டு பாஜக ஆட்சிக்கு வருது, மோடி ஆட்சிக்கு வர்றார். 2015ஆம் ஆண்டு இவரை கைது பண்றாங்க. எங்க? ஆந்திராவுல. மோடி அரசு கைது பண்ணல, ஆந்திராவுல கைது பண்றாங்க. கைது பண்ண உடனே என்ன ஆகுறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் டக்குன்னு பாக்குறாரு, அதிமுகவிலையும் இவர் கொஞ்ச நாள் பயணிக்கிறார். அதிமுகவோடு மிக நெருக்கமாக இருக்கிறார். அதிமுகவுல இவர் வந்து என்ன செய்யறாரு, பல்வேறு பொறுப்புகளையும் வகித்திருக்கிறார். அந்த இளைஞர் அணி, அம்மா அணி, எம்ஜிஆர் அணி எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி பல்வேறு பொறுப்புகளிலும் இவர் என்ன செய்யறாரு, அதிமுகவில் இருந்தவர். அப்புறம் அதிமுக பாக்குறாரு. அதிமுக ஜெயலலிதா அம்மா இறந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையில அது ஓபிஎஸ் டிடிவின்னு சண்டை போட்டு பிரியுது. இப்ப பாக்குறாரு, நம்ம பண்ற வேலைக்கு நமக்கு ஏதாவது ஆட்சியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி இருந்தா தான் சரி வரும் அப்படின்னு நினைச்சிட்டு அங்க மேல யார் வரா, மோடி வர்றாரு. ரைட்டு, இதான் நமக்கு சரியான டைம், நம்ம பாஜக சேர்ந்துருவோம்னு போய் பாஜக சேர்ந்துடுறாரு. பாஜக சேர்ந்து இப்போ செம்மர கடத்தல், ரவுடி, கட்ட பஞ்சாயத்து, இதோடு சேர்த்து அரசியல் பதவி, இப்போ பணமும் கொட்டுது. அவருடைய வீடெல்லாம் வந்து பெரிய பங்களா வீடுங்கிறாங்க, அடுக்குமாடி பங்களா அப்படிங்கிறாங்க. அவ்வளவு அவ்வளவு கோடிகளை கொட்டி வந்து கட்டப்பட்ட சொகுசு பங்களா அப்படிங்கிறாங்க. அப்ப இவரு யார் யாருக்கு எவ்வளவு பணம் கொடுத்திருப்பாரு அப்படின்னு நீங்க இப்ப யோசிச்சிங்க. annamalai க்கு எவ்வளவு கொடுத்திருப்பாரு, கட்சிக்காரங்களுக்கு எவ்வளவு கொடுத்திருப்பாரு, எல்லாத்தையும் யோசிச்சிங்க. இப்ப இப்படிப்பட்ட ஒரு என்ன சொல்றது, ஒரு கேங்ஸ்டர் மாதிரி இருந்த ஒருத்தர் மிளகாப்புடி வெங்கடேசன், இவருக்கு அமித்ஷாவோடு என்ன வேலை, அல்லது அமித்ஷாவுக்கு இவரோட என்ன வேலை, இதான் நம்ம கேள்வி. திருப்பி அந்த போட்டோ காட்டுங்கப்பா, அந்த அமித்ஷாவும் அவர் இருக்கிற போட்டோ மட்டும் காட்டியா பாருங்க. இப்ப அமித்ஷாவோடு இவர் நெருக்கமாக இருக்கிறார். அப்ப அமித்ஷாவுக்கு மிளகாப்பொடி வெங்கடேசனோட ஒரு செம்மர கடத்தல்காரரோடு ஏன் என்ன வேலை இருக்கு, என்ன தொடர்பு? அப்ப இதுல அமித்ஷா மீதே ஒரு சந்தேக பார்வை விழுகிறதா? செம்மர கடத்தல் மூலம் பெற்ற பணத்தில் இவர் யார் யாருக்கு பங்கு கொடுத்தாரு? தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு அமித்ஷாவினுடைய அதிகாரத்தை இவர் எங்கெல்லாம் பயன்படுத்தினார்? அதன் மூலம் அமித்ஷா என்ன மாதிரியான அரசியல் ஆதாயங்களை அல்லது வேறு ஏதேனும் ஆதாயங்களை இந்த மிளகாப்பொடி வெங்கடேசன் மூலம் பெற்றார்? அமித்ஷா இருந்த தைரியத்தில் தான், பாஜக ஆட்சி நடக்கிறது என்ற தைரியத்தில் தான் இவர் செம்மர கடத்தலில் ஈடுபட்டாரா? இந்த கேள்விகள்லாம் எழுது.
என்ன சார், ஒரு எவனோ ஒருத்தன் போய் ஒரு போட்டோ எடுத்திருக்கான் உள்துறை அமைச்சரோட, அதுக்கு வந்து அநியாயம் சார், இப்படியா நீங்க அமித்ஷா செம்மர கடத்தலுக்கும் அமித்ஷாவுக்குமே தொடர்பு இருக்குன்னு பேசுவீங்க போல இருக்குதே நீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன் சார், நீங்க அந்த சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு அவர்கள், நான் அவர்கிட்ட இதை நேர்லயே கேட்டேன், சார் சொல்லுங்க சார், என்னதான் சார் நடந்துச்சு அந்த ஞானசேகரன் வீட்டுல நீங்க சாப்பிட்டீங்கன்னு ஒரு போட்டோவை போட்டு எல்லாரும் சர்ச்சையாகுதே, என்ன சார் சார் நடந்துச்சுன்னு கேட்டேன். அவரை எனக்கு நல்லா தெரியும், மாசு அவர்களை எனக்கு நல்லா தெரியும். தனி மனித ஒழுக்கம், அவர் ரொம்ப அவர் அவ்வளவு கட்டுக்கோப்பா வச்சிருப்பாரு, அவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, அந்த மாதிரியான ஒரு மனிதர். சரியா? நீங்க ரொம்ப அருமையான மனிதர்னு வைங்களேன், கடினமான உழைப்பாளி. அப்ப அவர்கிட்ட ஒரு பழக்கம் உண்டு, ரொம்ப எளிமையான மனிதர். நீங்க நான் பல பொதுக்கூட்ட மேடைகள் அவரோட பயணிச்சிருக்கிறேன். நீங்க எங்கேயா என்ன பண்ணுவாங்கன்னா அப்படி நிப்பாரு, டக்குன்னு அந்த தொண்டரோட அங்கேயே உட்காந்து சாப்பிடுவாரு, அங்க உட்காந்து சாப்பிடுவாரு. சில சமயம் சம்டைம்ஸ் வண்டியில உட்காந்து சாப்பிடுவாரு, சாலைகளை கூட உட்காந்து சாப்பிடுவாரு. அன்னைக்கு அதே மாதிரி ஒரு கட்சி நிகழ்வுக்கான இதெல்லாம் பணிகளை எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது, எப்பா எல்லாரும் சாப்பாடு வாங்கிட்டு வாப்பா அப்படிங்கிறார். அவர்கிட்ட நான் இதை கேட்டேன், என்ன நடந்துச்சு? இப்போ சாப்பாடுலாம் வாங்கிட்டு வராங்க, இங்க எங்கப்பா உட்காந்து சாப்பிடலாம், எங்க சாப்பிடலாம்ப்பா அப்படின்னு உடனே, அண்ணனே ஒண்ணும் இல்லைண்ணே, பக்கத்துல ரெஸ்ட் ரூம் போகணும், கையை கலக்கணும், ஏதாவது சாப்பிடணும்னு டக்குன்னு இவர் வீடு பக்கத்துல இருக்கு, யாரு இந்த ஞானசேகரன் வீடு. அவர்கிட்ட கேட்டு அமைச்சர் வந்திருக்கிறாங்க, கொஞ்சம் அங்க சாப்பிட்டுக்கலாமா அப்படின்னா அவர் வீட்டுல போய் அப்பந்தான் அங்க இருக்கக்கூடிய லோக்கல் நிர்வாகிகளுக்கு ஞானசேகரனை தெரிஞ்சிருக்கும். யாருக்குமே ஞானசேகரனை தெரியாதுன்னு நான் வந்து வக்காலத்து வாங்க விரும்பல, அல்லது அவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடவும் நான் விரும்புறேன். அப்ப அவர் பக்கத்துல இருக்காங்க. இப்ப அவங்களுமே ஞானசேகரனோட பழகிய காரணத்திற்காகவே அவர்கள் எல்லோருக்கும் இவன் பண்ற அயோக்கியத்தனம் தெரியும்னு நீங்க சொல்ல முடியாது, ரைட்டா? அப்ப என்ன செய்றாங்க, எப்பா அமைச்சர் வந்திருக்காருப்பா, அவர் வீடு தான் பக்கத்துல இருக்கு, ஞானசேகரன் வீடு பக்கத்துல இருக்கு, வாங்கப்பா அப்படின்னு அமைச்சரை கூட்டு போறாங்க. கையை காலை கழுவிட்டு ஒரு பொது வெளியிலையாங்க ரெஸ்ட் ரூம் போக முடியும். அப்போ ஒரு ரெஸ்ட் ரூம் போயிருக்கலாம். போயிட்டு ஓகே சாப்பிடுங்கண்ணே அப்படின்னா அங்க உட்காந்து சாப்பிடுறாங்க. இப்ப நீங்க ஒரு வீட்டுல போய் உட்காந்து சாப்பிடுறீங்க, அந்த வீட்டுல இருக்கவங்க என்ன செய்வாங்க, ஒரு போட்டோ எடுத்துக்க மாட்டாங்களா உங்களோட? ஏங்க அமைச்சர் சொல்றாரு, நான் அவனை அதுக்கு முன்னாடியும் பார்த்தது இல்ல, அதுக்கு அப்புறமும் பார்த்தது இல்ல, அன்னைக்கு ஒரு நாள் அந்த பக்கத்துல இருந்து டக்குன்னு கட்சி நிர்வாகிகள் இந்த இங்க உட்காந்து சாப்பிட்டுக்கானே அப்படின்னு உட்காந்து சாப்பிட்ட சொன்னாங்க. இதான் நடந்துச்சு. இதுக்கு அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துக்கு மாசு வம்பிழுத்து மாசுவை விசாரிக்க வேண்டும், மாசுவுக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு? ஏ annamalai, டேய் டேய் annamalai அப்படிதான் சொல்ல தோணுது. இப்ப டேய் annamalai என்ன அப்ப கோவம் வருதுல உங்களுக்கு? ஏங்க இப்படிலாம் மரியாதை எல்லாம் பேசுறாங்க, அப்ப கோவம் வருதா இல்லையா? annamalai என்ன பண்ணாரு? நீங்க ஒரு கால் ரெக்கார்டு எடுத்து வச்சுட்டு இவரிடமிருந்து இவர் மணிக்கு இவருக்கு எத்தனை மணிக்கு போன் போச்சு, இவரிடமிருந்து இவருக்கு எத்தனை மணிக்கு போன் போச்சு, எனவே இவருக்கும் இவருக்கும் தொடர்புனா இப்ப நான் என்ன சொல்றேன், செம்மரக்கடத்தல் மன்னன் மொளகாப்பொடி வெங்கடேசன் அமித்ஷாவோடு புகைப்படத்தில் இருக்கிறார். அவர் உங்க கட்சியிலையும் பொறுப்புல இருக்கிறாரு. ஞானசேகரன் கட்சியில எல்லாம் எந்த பொறுப்பும் இல்ல, கட்சிக்காரனே இல்ல, கட்சி ஆதரவான, கட்சியில எந்த பொறுப்பும் இல்ல. ஆனா நீங்க மாநில பொறுப்பு கொடுத்து வச்சிருக்கிறீங்க. இப்ப மிளகாப்பொடி வெங்கடேசனுக்கிடமிருந்து annamalaiக்கு எத்தனை முறை அழைப்பு போச்சுன்னு எடுக்கணும், annamalai போன்ல இருந்து மிளகாப்பொடி வெங்கடேசனுக்கு எத்தனை முறை அழைப்பு போச்சுன்னு எடுக்கணும். அதற்கு பிறகு annamalai போன்ல இருந்து அமித்ஷாவுக்கு என்னுடைய பிஏவுக்கு போன் போயிருக்குல்ல, இதையும் எடுத்து பாத்தீங்கன்னா இவங்க மூணு பேருக்குள்ள தொடர்பு வெளியில வந்துடும்.
சரியா நான் சொல்றது? அப்படித்தானங்க இருந்துச்சு அன்னைக்கு annamalai பேசுனது. ஏன்டா அப்போ உங்களுக்கு வந்த ரத்தம் மத்தவனுக்கு வந்த தக்காளி சட்னியாடா ஏடா பேச்சுது? அப்போ இன்னைக்கு மிளகாப்பொடி வெங்கடேசன் கையங்களமா சிக்கி கைது பண்ண பிறகு இப்ப அமித்ஷாவை விசாரிக்க வேண்டும் என்று சொல்லுவீர்களா நீங்கள் யாரையினும்? அன்னைக்கு மாசுவுக்கு அவ்வளவு குதி குதிச்சீங்க, அமித்ஷாவை விசாரிக்கணும் சொல்லுவீங்களா? சரி, annamalai விசாரிக்கணும், குறைஞ்சபட்சம் அண்ணாமலையாவது விசாரிக்கணும்னு சொல்லுங்கடா. ஏன் நீங்க ஆருத்ரா கோல்டு வழக்குல பல்லாயிரம் கோடி ரூபா ஊழல், அந்த ஊழல் வழக்கு ஆருத்ரா கோல்டுல யார் ஆட்டைய போட்டாலோ அவனை கொண்டு வந்து பாஜகவுடைய மாநில பொறுப்புல வச்சது யாரு? annamalai. இப்போ இந்த மிளகாப்பொடி வெங்கடேசன் மாநில பொறுப்பு. சரி, அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனோடு அவன் வந்து புகைப்படம் எடுத்துக்கொண்ட புகைப்படம் வெளியில வருது. யார் அந்த ஜி? இப்ப நான் கேக்குறேன், யார் அந்த ஜி? மிளகாப்பொடி வெங்கடேசனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஜி யார்? டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் விசாரிக்கப்பட வேண்டுமா? அக்கா கோவம் இதை கேட்ட உடனே என் மேல. அக்கா என்ன அப்படித்தானே சொல்றாங்க, யார் அந்த சார், அப்ப அவரை விசாரிக்கணும் இவரை விசாரிக்கணும். இப்ப நீங்க புகைப்படம் எடுத்துக்கிட்டதுனாலே அக்கா விசாரிக்கணும்னு சொன்னா நான் சொல்றது தப்பு, நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன். அது இப்ப இது புரியுதுல உங்களுக்கு? இதே தானே அங்கேயும். அப்ப நான் திருப்பி என்ன சொல்றேன், அங்கேயும் நீ இந்த மலினமான அரசியலை பண்ணாதேங்கிறேன். திமுக இதை மலினமான அரசியலை பண்ணணும்னு நினைச்சிருந்தா இப்ப எடுத்து போட்டு அத்தனை அமைச்சர்களும் இந்த போட்டோவை போட்டு உள்துறை அமைச்சரை நோக்கி கேள்வி கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அப்படியா பண்ணிட்டு இருக்கிறோம்? இப்ப குறைந்தபட்ச அறத்தோட அரசியல் செய்ய பழகணும். சிபி ராதாகிருஷ்ணன் ஐயா ரொம்ப தனிப்பட்ட முறையில் ரொம்ப நாகரிகமான மனிதர், நல்ல மனிதர், டீசெண்டான மனிதர். இப்ப அவர் போட்டோ எடுத்துக்கிட்டாரு, அவரை போய் அதனால இவன் செய்யற குற்றத்துக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்குன்னு தொடர்புபடுத்த முடியுமா? அப்ப இதுல யாரை என்ன கேட்டா யாரோ ஒருத்தர் மேல சஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா எனக்கு வந்து யார் மேல சந்தேகமா இருக்குன்னா annamalai மீது எனக்கு சந்தேகமா இருக்கு. நான் ஓப்பனா சொல்றேன், தப்பா எடுத்துக்காங்க. ஏன்னா ஆருத்ரா, ஏன்னா அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் இதை சொல்லியிருக்காங்க, நான் தலைவரா இருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி இல்லை, இப்போ வந்து ரவுடிகளும் கட்ட பஞ்சாயத்து சேவர்களும் கட்சியில் அதிகமாக இடம்பெற்றிருக்கிறார்கள். சொன்னது யார்? டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன். யார் தலைவரா இருக்கும்போது? annamalai தலைவரா இருக்கும்போது. அப்ப annamalai தலைவரா இருக்கின்ற பொழுது கட்சிக்குள்ள ரவுடிகளும் கட்ட பஞ்சாயத்து செய்றவங்களும் நிறைய பொறுப்புக்கு வந்துட்டாங்கன்னு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே வருத்தப்பட்டிருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? annamalai ஏதோ வாங்க வேண்டியதை வாங்கிக்கிட்டு இவர்களுக்கெல்லாம் பொறுப்பு கொடுத்திருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுகிறது. எனவே தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும், நான் பணிவோடு கேட்கிறேன், தமிழ்நாடு காவல்துறை மீது எனக்கு சில வருத்தமே இருக்கு, தப்பா எடுத்துக்காதீங்க, தப்பா எடுத்துக்காங்க. நான் ஓப்பனா உடைச்சு பேச, நம்ம பேசாம வேற யார் பேசுறது? annamalai இந்த வழக்குல விசாரிக்கணுங்க தமிழ்நாடு காவல்துறை. தமிழ்நாடு காவல்துறை அண்ணாமலைய மிளகாப்பொடி வெங்கடேசனுக்கும் அண்ணாமலைக்கும் நடந்த தொலைபேசி உரையாடல்களை எடுக்கணும், எடுத்து அண்ணாமலையை விசாரிக்கணும். ஏன் விசாரிக்க தயங்குறீங்க அண்ணாமலைய? annamalai என்ன வானத்திலிருந்து குதிச்சவரா? ஆருத்ரா கோல்டு ஹரிசுக்கும் அண்ணாமலைக்கும் உள்ள தொடர்பை பத்தி ஏன் தமிழ்நாடு காவல்துறை விசாரிக்க மறுக்கிறது? விசாரிக்கணும். அண்ணாமலையை விசாரிங்க, தேவைப்பட்டா கைது பண்ணுங்க. பல அதிர்ச்சிகரமான உண்மைகள் வெளியில் வரக்கூடும் நான் நம்புறேன். அதை செய்யணும் தமிழ்நாடு அரசும் காவல்துறையும்.
விருப்பம் இல்லாம நான் பேசுறேன் இல்லையா? நீங்க ஒரே ஒரு போட்டோ வச்சுக்கிட்டு மாசுவுக்கு தொடர்புக்கு இவருக்கு தொடர்புக்கு நீங்க பேசுனீங்கன்னா, நான் திருப்பி திருப்பி பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்துல அந்த பார் நாகராஜ் வீட்டு கல்யாணத்துல அதிமுக வேண்டிய அனைத்து முக்கிய தலைகளும் பங்கேற்றுச்சு. அவன் ஒரு முக்கிய குற்றவாளி அந்த வழக்குல. அப்ப நீங்க பிடிச்சி எல்லா தலைவர்களையும் பிடிச்சி கைது பண்ணிடுவீங்களா இல்ல விசாரிப்பீங்களா? சரி, நான் என்ன கேக்குறேன், யார் அந்த சார் என்று இல்லாத சாரை கேட்ட எல்லா அரசியல் கட்சிகளையும் சேர்த்து சொல்றேன், சகோதரர் விஜய் உள்ளிட்டவர்கள் இந்த மிளகாப்பொடி வெங்கடேசன் விவகாரத்துல பாஜகவை கண்டித்து ஏன் ஒரு அறிக்கை கூட கொடுக்கல? யார் அந்த ஜி கேட்கணுமா இல்லையா? ஏன் நண்பர் சகோதரர் விஜய் உள்ளிட்டவர்களிடம் வந்து இதற்காக எந்த அறிக்கையும் வரவில்லை? அதுக்கு வந்துச்சு இல்ல. அப்போ ஒரு இவ்வளவு பெரிய ரவுடி கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடிய ஒரு ஆளை கைது பண்ணிருக்கு காவல்துறை, அவர் இவங்களோட நெருக்கமா இருக்கிறாருன்னா அதெல்லாம் விசாரிக்கணும். சோ பல்வேறு கோணங்களிலும் இவை விசாரிக்கப்பட வேண்டியவை அப்படிங்கிறது நான் சொல்லிக்கிட்டு, இந்த உண்மை இன்றைக்கு வெளியில் வந்திருக்கிறது. தமிழ்நாடு காவல்துறை இவரை தீர விசாரிக்கணும், இவருக்கு இருந்த அரசியல் தொடர்புகளை குறித்து விசாரிக்கணும், யார் யார் இவரை பாதுகாத்தார்கள் என்பதை பற்றி விசாரிக்கணும் என்பதையும் வலியுறுத்தி, இந்த மாதிரி பல்வேறு புகைப்படங்கள் இருக்குது. யார் கூட? மோடி கூட எடுத்தவங்க, அமித்ஷா கூட எடுத்தவங்க, annamalai கூட எடுத்தவங்க, இப்படி பல போட்டோஸ் இருக்கு. அவ்வளவு போட்டோஸையும் எடுத்து வச்சு அவங்க எல்லோருடைய குற்றங்களுக்கும் கூட இருக்கிறவங்களுடைய குற்றத்துக்கு எல்லாத்துக்கும் annamalai, அமித்ஷா, மோடி பொறுப்பேற்க வேண்டும் என்று சொன்னா பாஜக ஏற்றுக்கொள்ளுமா என்ற கேள்வியை ஒரு முறை வைத்து விட்டு, ஏன்னா இந்த தருணத்துல வச்சாதான் மண்டையில ஏறும், புரியும். அவங்க சைட்ல ஒண்ணு வந்திருக்குல்ல, அதனால சொல்றேன். இல்லைன்னா மற்ற டயத்துல இதை கேட்டா புரியாது, அதுக்காக சொல்றேன் என்பதை சொல்லி, இனியாவது மலினமான அரசியலை செய்வதை பாஜக கைவிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.